ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வெள்ளை கொண்டைக்கடலையை வச்சு ஒரு டிஷ் பண்ணிடலாம். என்ன டிஷ்ஷுன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு வடைக்கறி செஞ்சிடலாம். வடைக்கறினாலுமே வந்து கடலப்பருப்பில் தான் செய்வாங்க. நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி வந்து வெள்ளை கொண்டைக்கடலை வந்து செய்யலாம். இதில் வந்து அதிக அளவு புரோட்டீன் சத்து அதிகமாகவே இருக்குங்க. நிறையவே சத்துக்கள் இருக்குது. நிறைய பேர் இது வந்து சுண்டலாகவும் ChanaMasala, குருமா, குழம்பு இந்த மாதிரி வந்து வெரைட்டியாக செய்வாங்க. வடைக்கறி யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. இன்றைக்கி வடைக்கறி செய்து உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு நான் வந்து ஒரு 100 கிராம் கொண்டைக்கடலை எடுத்திருக்கேன், வெள்ளைக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இதை வந்து நல்லா நைட்டு வந்து ஒரு ஊற வச்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டிஃபனுக்கு செய்கிற மாதிரி நான் ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ நைட்டே நான் வந்து கழுவி சுத்தமாக ஊற வச்சிடுறேன். காலையில் வரல நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு அரைச்சிடலாம் கொர கொரப்பாக. நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டேன். நான் 2 பாதியாக போட போகிறேன். இதுக்கு கூட வந்து 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். அடுத்து பூண்டு பல் வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சமாக போட்டுப்போம். இது வந்து கொண்டைக்கடலை வந்து வாயுங்க, அதனால் பூண்டு சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு அடுத்து இதையும் அரைச்சி ஒன்றா கலந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸாக விடாதீங்க. நம்ம வந்து வடைக்கறி செய்ய போகிறோம். இப்போ இன்னொரு சுட்டு இப்போ இதையும் வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதையும் அரைச்சாச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த கிணத்துல வழித்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் வழித்து போட்டாச்சுங்க. இதில் கொஞ்சோண்டு வந்து நம்ம வந்து இதில் வச்சிடலாம், ஜார்லேயே போட்டு வச்சிடலாம். இதை லாஸ்ட்டாக வந்து திக்னஸ்க்காக நம்ம வந்து கலக்கி ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காரம் அந்த சோம்பு எல்லாமே வந்து கலந்து வர அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை வந்து ஆவியில் வேக வச்சோம் நம்ம பண்ணலாங்க, இல்லை எண்ணெயில் பொரித்து கூட பண்ணலாம். நான் வந்து 100 கிராம் அளவு தான் செய்கிறேன். அதனால் நான் எண்ணெயில் பொரிச்சே உங்களுக்கு செய்து காட்டுறேன். ஊற வச்ச தண்ணியை வந்து நம்ம வந்து இது வந்து அப்புறமா நம்ம யூஸ் பண்ணிப்போம். ஒரு கடாய் வச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, பரட்டி போட்டுடலாம். இது வந்து அரைக்க தான் போகிறோம், அதனால் சும்மா கிள்ளி கிள்ளி போட்டுருவோம்.
இது வடையாகவும் செஞ்சு சாப்பிட்லாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு மசால் வடையாகவும் போட்டு கொடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. 2 ஷிஃப்டாக போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கு. தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், ரெண்டே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான அளவு. புதினா கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. ரொம்ப வந்து மொறு மொறுன்னு வேகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக திருப்பி விட்டுடலாம். அவ்வளோதான். ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். அப்படியே லைட் வெயிட்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். நான் இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுடுறேன். அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பகடாவை விட பிரமாதமாக இருக்குது. நம்ம பகடாவை கூட போடலாம் போல். மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க தாளிக்கிறதுக்கு. ஏற்கனவே இதுலேயே வந்து துவரம்பருப்பில் வந்து வடகறி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு, ரேஷன் துவரம்பருப்பில் வடகறி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். அதுவுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு வடகறி. நம்ம வடகறினா கடலப்பருப்பில் தான் செய்யணும்லாம் கிடையாது. நம்மளுக்கு ஹெல்த்தாக எதெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்ம தாராளமாக செய்யலாம். நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம், போதும். 100 கிராம் வந்து நம்மளுக்கு நான் 4 பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு தாராளமாக கிடைக்கும். நீங்கள் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுங்க. எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அந்த ஆயிலை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம், நிறைய இருக்குது. இப்போ அந்த பகடா ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஆயில் கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கலாம். ஒரு 50 கிராம் அளவு நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போது இதுலேயே வந்து இந்த பட்டை, சோம்பு, ஏலக்காய் இதை போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலையை வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுங்க, அப்போ தான் எடுத்து போட மாட்டாங்க. வெங்காயம் போட்டுடலாம். இதுலேயே நல்லா 2 கைப்பிடி அளவு நான் போட்டிருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஜூஸியாக கிடைக்கும். நல்லா வதக்கி விட்ருங்க.
இந்த ஜாரில் கொஞ்சம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம வந்து இந்த ஊற வச்ச தண்ணி இருக்குது, அதில் வந்து கலக்கி இந்த இதில் தண்ணியிலே போட்டுடலாம். இதில் போட்டு வச்சிடலாம். இது வந்து கடைசியாக திக்னஸ்க்காக ஊற்றிக்கலாம். இப்போ இதே ஜாரில் அந்த பகோடாவை போட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து 2 பாதியாக போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேங்க. சும்மா லைட்டாக வந்து ஒரு 2 வாட்டி விட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க ப்ரௌனாக. இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டுடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. தீயை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. இது வதங்கிட்டே இருக்கட்டும். இன்னொரு ஷிஃப்ட்டு அந்த பகடாவையும் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டேங்க. பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. அடுத்து தக்காளி போட்டுடலாம். அதுலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் நல்லா சாஃப்டாக வதங்கட்டும். இப்போ இதுக்கு மசாலா வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் கார மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை இருக்கட்டும் அப்படியே. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சா பார்ப்போம். கொஞ்சம் தீ ஹை பண்ணிக்கலாம். ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிவிட்டு வதக்கும்போது தக்காளி வந்து தண்ணி வந்து வத்தாதுங்க. ஒரு நிமிஷம் கழித்து ஃப்ளேம் ஹை பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த தக்காளி வந்து கொஞ்சம் காய் வட்டாக இருக்குது, பழமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இதுலேயே வந்து இந்த மசாலாவை போட்டுடலாம். இதையே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஏற்கனவே வந்து வடகறியில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த தொக்குக்கு ஏற்ற உப்பு மட்டும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கோங்க. பாதி வந்து நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். இதில் வந்து தண்ணி கொஞ்சம் எடுத்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றுறேன். நல்லா கலக்கி விட்டுருங்க. இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 3 நிமிஷமாக நல்லா கொதிக்குதுங்க. திறந்து பார்த்துடலாம்.
இப்போ இதில் வந்து இந்த நம்ம வந்து மாவு கலக்கு போட்டு கலக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, சுண்டல் ஊற வச்ச தண்ணி, இதையும் வந்து இதிலே ஊற்றிருங்க. இதுவும் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்படி கலக்கி ஊற்றும் போது திக்னஸாக இருக்குங்க, நம்மளுக்கு ஒரு பைண்டிங் கிடைக்கும். அதுக்காக தான் நான் ஊற்றுறேன். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். திறந்து பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் பவுட்ரு போட்டுங்க. பெருங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ இதில் வந்து இந்த வடகறி பவுட்ரு எடுத்து போட்டுடலாம். 100 கிராமுக்கு நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? நல்லா தாராளமாக 4 பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் ஜூஸியாகவே செய்ய போகிறேன். உங்களுக்கு கட்டியாக வேணும்னா கட்டியாக வச்சுக்கோங்க. நான் வந்து 1 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றலாம். தோசைக்கு, இட்லி, பூரி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க உண்மையாலுமே. இது கடலைப்பருப்பில் செய்யாமல் இந்த மாதிரி மூக்கடலையில், வெள்ளை மூக்கடலை, கருப்பு மூக்கடலை செஞ்சிங்கன்னா பயிராக கொடுக்குற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி சைடிஷ்னால் நிறையவே ஊற்றி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம். உப்பு கரெக்டாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். சாஃப்ட் ஆகும். அப்படியே ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, அவ்வளோதாங்க. இப்போ புதினா கொத்தமல்லி போட்டு தூவி இறக்கிடலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு ஈடு இட்லி ஊற்ற முடியாது, 2 ஈடு 3 ஈடு ஊற்றணும். அப்போ அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க வடகறி. இப்போது கொத்தமல்லி புதினாலாம் போட்டுடலாம். போட்டு இப்போ இதுக்கு இட்லி ஊற்றிடலாம். இப்போ இட்லி செட்டில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா காயட்டும். உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. மாவு வந்து நம்ம ஆட்டி வச்சோம்னா அப்படியே பொங்கி இருக்கும். இப்போ பொங்கி இருந்துச்சு. எப்போவுமே வந்து அப்படியே வந்து சில பேர் நல்லா இட்லி வந்து சாஃப்டாக வரணும்னு சொல்லிட்டு மேலக்க அப்படி மொண்டு ஊற்றுவாங்க. அந்த மாதிரி அந்த தப்பை செய்யக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஈடு மட்டும்தான் சாஃப்டாக வரும், அதுக்கப்புறமா வந்து கல் மாதிரி ஆகிடும். அதனால் மாவு நம்ம என்ன தான் கலக்கி வச்சுருந்தாலும் உளுந்து மேலக்கா வந்து நின்றுட்டுருக்கோம். நல்லா வந்து இப்படி அடித்து கலக்கி ஊற்றி பாருங்கள். இட்லி கடைசி வரலும் கல் மாதிரி இல்லாமல் நல்லாவே இருக்குங்க. நல்லா அப்படி கலக்கிட்டு நீங்கள் இட்லி எடுத்து ஊற்றி பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக வரும்.
தண்ணி நல்லா காஞ்சி ஆவி வந்துருச்சுங்க. இப்போ வந்து இட்லியை ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஊற்றும் போதும் தண்ணி காயறதுக்கு முன்னே வந்து நீங்கள் இட்லியை ஊற்றாதீங்க. அப்போ வந்து இட்லி கல் மாதிரி ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த சின்ன சின்ன டிப்ஸுங்கெலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா டிஃபன் வந்து ரொம்பவே சூப்பராக வருங்க. இட்லி ஊற்றியாச்சு, 2 தட்டு ஊற்றிட்டேன். இப்போ வெந்த பிறகு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு. ஒரு 6 நிமிஷம் போதுங்க. 6 நிமிஷம் கழித்து பார்ப்போம். 6 நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி வந்துருச்சா பார்ப்போம். நல்லாவே வெந்துருச்சுங்க. ஆஃபீஸ் போகிறவங்க இட்லி வந்து அவசரமாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மேல் பக்கம் தண்ணி தெளிக்காமல் பின் பக்கமாக திருப்பி இந்த பக்கம் வந்து நீங்கள் வந்து இப்படி சிங்கில் வந்து இப்படி குழாயில் இப்படி காமிச்சிட்டு எடுத்தீங்கன்னா இட்லி சூப்பராக வரும். பாருங்கள், நான் பின் பக்கம் வந்து நினச்சிட்டேன் தண்ணியில். இப்போ இட்லி வந்து மேலே தண்ணி தெளிக்க தேவையில்லை. எப்படி எடுக்க வருது பாருங்கள். ஏன்னா சில டைம் வந்து மேலே தண்ணி ஊற்றும் போது இட்லி வந்து சொல சொலன்னு ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா பின்பக்கமாக வந்து நம்ம வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக வருங்க. பாருங்கள், இட்லி ஆனால் கொதிக்க கொதிக்க இருக்குது, சூடாக ஆறலை. ஆனால் இவ்வளோ சூடாக இருக்கும்போது எடுக்க வராது. பின்பக்கமாக தண்ணி ஊற்றும் போது நம்மளுக்கு ஈஸியாக எடுக்க வரும். கையில் வைக்கவே முடியல தட்டை. பாருங்க எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இட்லியும் வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்க, இட்லி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. இப்படி கலக்கி ஊற்றும் போது தாங்க இப்படி சாஃப்டாக இருக்கும் இட்லி. அவ்வளோதான், வந்து வடைக்கறியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்களாம் வந்து வடைக்கறி செய்து கொடுங்க. 10 இட்லி சாப்பிட்டாலும் பத்தாதுங்க வடைக்கறிக்கு. எவ்வளோ கட்டியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். வீட்டில் நீங்கள் செய்துட்டு இதே மாதிரி எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காதீங்க. Thank you மக்களே.